சந்தியா ராகம் சீரியலில் ஒரு குட்டி பிரமா வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனத்துக்கு கோச் ட்ரைனிங் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துக்கு மாயா வராங்க. தனாவுக்கு ட்ரைனிங் கொடுத்தாலும் அது பிரயோஜனம் இல்லை, அவளை பற்றி என்கிட்ட பேசாதீங்கன்னு கோச் கோவமாக சொல்கிறாரு. எனக்கு என்னங்கிற மாதிரி கோச் கண்டுக்காமல் போய்கிட்டு இருக்கிறாங்க. தனாவை பற்றி ஏதாவது பேசினா பிரச்சனை வந்துடுமேன்னு நினச்சிட்டு தான் இப்போ மாயா கிட்ட எதுவுமே பேசாமல் மாயா கிட்ட மூஞ்சி கொடுத்து பேசாமல் போகிறாங்க கார்த்தி. தனா எதுக்காக உனக்கு கோச்சிங் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு மாயா கேட்குறாங்க தனா கிட்ட. தனா எதுவுமே தெரியாத மாதிரி இருக்காங்க. அந்த பக்கம் போய் பார்த்தா கோச் வேறொரு பொண்ணுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க. சரி விடு, அவர் எதுவோ நினச்சிட்டு போகிறாங்க, ஆனால் உனக்கு அதில் இன்னுமே இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல, நீ கண்டிப்பாக ஜெயிப்பே தானோ, உன்னை எப்படி ஜெயிக்க வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாகவே மாயா அவங்களுக்கு கோச்சிங் கொடுக்குறாங்க. மாயா உடனே மணிகண்ட மாமாவை சந்திக்கிறாங்க. அவங்க கிட்ட எல்லா விவரத்தையும் சொல்கிறாங்க. தனத்துக்கு கண்டிப்பாக நம்ம கோச்சிங் கொடுக்குறோம், ஜெயிக்க வைக்க போகிறோம். அந்த கோச் கார்த்திக் அவங்க ஏதோ பில்டப் பண்ணிக்கிட்டு தனாவுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் நம்ம இருக்கோமில்ல, நம்ம முடிஞ்ச வரைக்கும் அவளுக்கு ட்ரைனிங் கொடுக்கலாமான்னு கேட்குறாங்க. அவ்வளவு தானே, செஞ்சுட்டா போச்சு, அசத்திட்டா போச்சுங்கிறாங்க மணிகண்டன். சரி, கிரவுண்டு லைட்டு எல்லாமே நீங்கள் தான் செட் பண்ணணும்னு கேட்டுக்கிறாங்க. அதுதானே நான் செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறமா நம்ம வீட்டுக்கு பின்புறமா நான் கிரவுண்டை ஏற்பாடு பண்ணிடுறேங்கிறாங்க மணிகண்டன். நான் படிக்கிற காலத்திலேயே இதெல்லாம் எனக்கு ஆர்வம் இருக்குது அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு மாயா ஆச்சரியப்படுறாங்க. அப்படியே மாமா உங்களுக்கு இதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கா, அப்போ சரி அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. சரி, நான் எப்படி ஜெயிக்க போறேன்னு தெரியல. இது நாள் வரைக்கும் கார்த்திக் சார் தான் எனக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க, நானும் ஜெயிச்சேன். ஆனால் இனிமேலும் என்னால் முடியுமான்னு தெரியலையேன்னு தனத்துக்கு ஒரு சங்கடம் வந்துடுது, சந்தேகமாகவும் இருக்குது. இந்த சாரு பேச்சை கேட்டுக்கிட்டு கார்த்திக் சார் கிட்ட பட்டுன்னு நான் உடச்சிட்டேனே, நான் லவ் பண்ணுற விஷயம் கார்த்திக் சார் தெரிஞ்சிருச்சு, அதனால தான் அவர் முகத்தில் அடித்த மாதிரி எனக்கு ட்ரைனிங் கொடுக்கலன்னு சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ மாயா கேட்டால் என்ன பதில் சொல்கிறது, அச்சோ தப்பு பண்ணிட்டோமா அப்படின்னு யோசிக்கிறாங்க தனம். தனம் எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது, இவ்வளோ நாளாக கோச் உனக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு தானே இருந்தாங்க, மற்ற பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது உனக்கு மட்டும் ஏன் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க, என்ன காரணம்னு மாயா தோண்டி தோண்டி கேட்குறாங்க. அதான் தெரியல மாயா, எனக்கும் தெரியாது, அந்த பொண்ணு தான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறாரு என்னவோ அப்படின்னு மாற்றி பேசுறாங்க. சரி கவலையை விடு, நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா சொல்றாங்க. இருந்தாலும் கோச் எனக்கு ட்ரைனிங் கொடுக்காம நான் எப்படி ஜெயிப்பேன் அப்படிங்கிறாங்க. நீ நேரடியாக களத்தில் இறங்க போற, உனக்கு இன்னைக்கு நிறைய சர்ப்ரைஸ் வேற இருக்குங்கிறாங்க. எது சர்ப்ரைஸ் இருக்கா அப்படின்னு தனம் கேட்குறாங்க. ஆமா கோச் வருவாரா அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க தனம். நம்ம ட்ரைனிங் இல்லாமல் நம்ம போய் உடனே நம்ம ஃபைனலில் இறங்க முடியாது, அது ரொம்ப கஷ்டம் தெரியுமாங்கிறாங்க தனம். உனக்கு இன்னைக்கு ட்ரைனிங் கொடுக்க போறவரை நீ பார்த்தீங்கன்னா அசந்து போயிடுவேங்கிறாங்க மாயா. என்ன சொல்கிறேன் எனக்கு ஒன்றும் புரியலேன்னு கேட்குறாங்க தனம். சரி நீ முதல்ல ஸ்போர்ட் ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வா, அதுக்கப்புறமா நீ அங்கே வந்து கிரவுண்டில் பாரு யாருன்னு தெரியுங்கிறாங்க.
மாயா
தனாவும் ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு மாடியிலேருந்து கீழே வர்றாங்க. மாயாவும் வந்துட்டாங்க.
ரெண்டு பேரும்
கிரவுண்டுக்கு போய் பார்க்கும்போது அங்கே என்னது மணிகண்ட மாமா இருக்காரு அப்படிங்கிறாங்க தனம். ஆமாம் உனக்கு இன்னைக்கு ட்ரைனிங் கொடுக்க போறவரே அந்த மாமா தான் அப்படிங்கிறாங்க மாயா. என்னது மாமா ட்ரைனிங் கொடுக்க போறாரா, அவருக்கு இதுல எல்லாம் என்ன தெரியும் அப்படிங்கிறாங்க தனம். கிரவுண்டை ரெடி பண்ணியிருக்கும் போதே உனக்கு தெரியலையா மாமாவுக்கு இந்த விளையாட்டுல எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்கும், எந்த அளவுக்கு அவங்க கற்று வச்சிருப்பாங்கன்னு, அவங்க தான் எனக்கு உனக்கு கோச்சிங் கொடுக்க போறாங்க தெரியுமா, நீ நல்லா கற்றுக்கோங்கிறாங்க மாயா. மாமாவுக்கு இந்த அளவுக்கு தெரியும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலங்கிறாங்க தனம். மாமா இந்த விளையாட்டுல உங்களுக்கு இந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா? ஆமா நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அதுலேயும் நான் எத்தனை மெடல் கப்பெல்லாம் வாங்கியிருக்கேன் தெரியுமா, நீ என்னோட போட்டோவையெல்லாம் இன்னும் பார்த்தது இல்லையே, நானும் காட்டுறேன் அப்படிங்கிறாங்க. நீ இப்போ எங்கூட விளையாடி காட்டு, அதில் என்ன மிஸ்டேக் இருக்குதுங்கிறத நான் உனக்கு கரெக்ட் பண்ணி கொடுக்குறேங்கிறாங்க. மாமா இவ்வளோ பெரிய ஆளா நீங்கள் அப்படின்னு ஆச்சரியப்படுறாங்க தனாவும் மாயாவும். ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சர்வ சாதாரணமாக அந்த விளையாட்டை நல்லபடியாக மணிகண்டன் கற்றுக் கொடுக்குறாங்க.
இந்த விளையாட்டுல எந்த இடத்துல ஸ்பீடாக பேட்டிங் அடிக்கணும், எந்த இடத்துல ஸ்லோ பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க மணிவண்ணன். ரொம்ப ஈஸியாக சொல்கிறாங்க. இதை கேட்டு புரிஞ்சுக்கிட்ட தானோ எவ்வளோ ஈஸியாக நல்ல விதமாக புரியும்படி சொல்லி கொடுக்குறீங்க.
மாமா.
ஆஹா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மாமா. தனம் நீ கண்டிப்பாக அதிக பாயிண்ட் எடுத்து நீ வின் பண்ண போற வரேன் அப்படின்னு ஊக்கம் கொடுக்குறாங்க நம்ம மணிவண்ணன். இந்த பக்கமாக சீனுவும் இதுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. சீனுவும் வந்து அந்த இடத்துல நிற்கிறாங்க. இதை பார்த்த தனம், ஆ சீனு நீயுமா அப்படின்னு பார்க்குறாங்க. சாரு எந்த நேரமும் இவங்களையே கண்காணிச்சிட்டு இருந்தவங்க என்னது புதுசாக அந்த பக்கமாக லைட் எரியுது அப்படின்னு எட்டி பார்க்குறாங்க. அங்கே எல்லாரும் விளையாடிட்டு இருந்ததை பார்த்துட்டு உடனே போய் பத்தி போட போகிறாங்க. இந்த விஷயம் மட்டும் ரகுராமுக்கு தெரியணும், உடனே மாயாவை வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வீட்டில் இருக்கிற அத்தனை பேர்த்து முன்னாடியும் இந்த மாயாவோட முகத்திரையை கிழிச்சே ஆகணும். தனலட்சுமி ஸ்போர்ட் ட்ரெஸ்லேயே விளையாடிட்டு இருக்க, இருடி இரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரகுராம் ரூம் கதவு வரைக்கும் போயிருக்காங்க. என்ன நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.